Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
மூன்று நாள் தொடர் விடுமுறையை ஒட்டி சென்னையிலிருந்து வெளியூர் செல்லும் மக்கள் கிளாம்பாக்கத்தில் போதிய பேருந்துகள் கிடைக்காமல் நள்ளிரவில் தவித்தனர். நடைமேடைக்கு பேருந்துகள் வரும் வழியில் கூட்டம் கூட்டமாக காத்திருந்த மக்கள் பேருந்துகள் உள்ளே வந்ததும் முண்டியடித்துக் கொண்டு ஏறினர். சிலர் ஜன்னல் வழியாக உள்ளே புகுந்து இடம் பிடித்தனர். பெண்களும் முதியவர்களும் ஓடிச் சென்று இடம் பிடிக்க முடியாமல் திணறினர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.